அண்ணா, அப்படியே இங்க பாருங்கண்ணே. Thank you.
வாரை நிவாரைய பூம்படுத்தோம். ரொம்ப அற்புதமான திருநாள் இன்றைய திருநாள், கார்த்திகை மாதம். போங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சண்டைலாம் நமக்குள்ள நடக்குது, ஒருத்தங்க ஒருத்தங்க அனுசரிச்சு ராசியா போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராசியா போறது, ஒருத்தங்க ஒருத்தங்க இணங்கி போறது, இலகி போறது, ஒத்து போறது, இதெல்லாம் தான் வந்து அந்த ராசி பொருத்தம் அப்படிங்கிறது. அப்போ தினம், கணம், யோனி, ராசி, ரஜ்ஜி. ரஜ்ஜிங்கிறது அந்த மாங்கல்ய பொருத்தம், கழுத்து பொருத்தம், தாலி பொருத்தம், கயிறு பொருத்தம், இதெல்லாம் சொல்றது வந்து அந்த ரஜ்ஜி பொருத்தம். இந்த ரஜ்ஜி பொருத்தம் இருந்துருச்சுன்னா சிலர் வந்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருந்துருவாங்க. அதே மாதிரி சில ஆண்களும் வந்து மனைவி என்ன சொன்னாலும் அடங்கி போறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, இதெல்லாம் வந்து அந்த ரஜ்ஜி பொருத்தம் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாம் நட்சத்திரப்படி நாம பார்க்குற பொருத்தங்கள். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா ஜாதக பொருத்தம், கட்டம் மெயினா நீங்க பார்க்கணும். அதுதான் இன்றைய காலத்துல என்ன சொல்றோம், வேவ் லென்த் அப்படிம்பாங்க. இந்த ஜென்ரேஷன் சொல்லுவாங்க, வேவ் லென்த் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்த உடனேயே பிடிக்கணும். பார்த்த உடனே பிடிக்கணுமே தவிர பார்க்க பார்க்க பிடிக்கணுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. பார்த்த அடுத்த செகண்ட், பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா ஜாதக கட்டம் வந்து பொருந்தணும். அந்த ஜாதக கட்டத்துல வந்து மனைவி ஸ்தானம் எப்படி இருக்குது, பெண்ணா இருந்தா மாங்கல்ய ஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னே போதும். அதனால பத்து இருக்கணும். இப்ப சிலர்லாம் வந்து என்னங்க எட்டு தான் இருக்குங்கிறீங்க, பத்து இல்லையா அப்படின்னா ராமனுக்கு பேச்சு வராது. ரொம்ப பொருத்தமாயிடுச்சுன்னா பேச்சே இருக்காது, ஒருத்தங்க ஒருத்தங்க சாமியார் ஆயிடுவாங்க. அதனாலதான் பத்துக்கு பத்துலாம் இருக்கக்கூடாது, ஒண்ணு ரெண்டு குறைவா இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் ஒரு அந்யோன்யம், சின்னதா ஒரு ஊடல் கூடல் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனாலதான் வந்து பத்துக்கு பத்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, பத்துக்கு அஞ்சு இருந்தா போதும். ஆனா கூடவே ஜாதகத்தையும் நம்ம பார்த்துட்டோம்னா அது ரொம்ப ரொம்ப நிறைவா இருக்கும். அதனால ஒரேடியா ஜாதகம், ஜோசியம், இப்போ நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு பார்த்துட்டு அலையாம ஓரளவு பொருத்தங்கள் முக்கியமானது இருக்குதா? நாம என்ன திருமணம்ங்கிறது என்ன, ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும், பிரியக்கூடாது. அடுத்து ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சி ஒரு ஒரு சந்தான பிராப்தம் இருக்கணும், வம்ச விருத்தி இருக்கணும், இதெல்லாம் தானே முக்கியம். இதுக்காக தான் திருமணம் முடிக்கிறது. ஸோ இதெல்லாம் வரும்பொழுது அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அது நம்முடைய விஸ்வகர்மா குலத்துல வந்து ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய பொருத்தம். இப்ப பழைய நூல்கள்ல வந்து ஒவ்வொரு ஜாதி பிரிவு அப்படின்லாம் கிடையாது. அவங்கவுங்க தொழிலுக்கு ஏற்ற குணங்கள் இருக்கு. அந்த குணங்களுக்கு ஏற்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன பொருத்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பிருகத் ஜாதகத்துல வந்து அது மாதிரி சிலதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. விஸ்வகர்மாக்களுக்கு வந்து ஓரளவு பொருத்தங்கள் இருந்தாலே போதும். முக்கியமா வந்து யோனி பொருத்தம் தான் விஸ்வகர்மாக்களுக்கு வந்து பார்க்க வேண்டிய ஒரு பொருத்தம். அது வந்து குறையில்லாம பார்த்துக்கணும். இப்ப புனர்பூச நட்சத்திரம்னா அது பூனை வரும். இப்ப மகம் நட்சத்திரம் பூர நட்சத்திரம்னா எலி வரும். பூனைக்கு எலி சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி யோனி பொருத்தம் பார்த்து விஸ்வகர்மா நம்ம குலத்துக்கு வந்து விஸ்வகர்மா குலத்துக்கு வந்து யோனி பொருத்தம் ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒரு சில பொருத்தங்கள் பார்த்துட்டு பண்ணோம்னா போதும். சிலர்லாம் வந்து வாழ்க்கையை தொடங்கும் போதே வந்து பையன் வந்து ஒரு லட்சம் சம்பளம் வாங்கணும், ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையாது. மாடாக பெண்டிர் மனைவி மக்கள் அவனவன் கிரக விதி வந்து கல்யாணம் முடிக்கும் போது கணவர் வந்து சாதாரண நிலைமையில இருப்பார். கல்யாணம் முடிஞ்ச உடனேயே இவங்க போற நேரம் அவருக்கு நிறைய பெரிய கம்பெனியில வேலை கிடைக்கும், சம்பளம் அதிகமாகும், அது மாதிரிலாம் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து திருமணம் முடிஞ்சு குழந்தை பிறந்த உடனேயே அதை வச்சு பெரிய லெவல்ல வருவாங்க. இந்த மாதிரி பல நிலைகள் இருக்கு. அதனாலதான் நீங்க தொடக்கத்திலேயே பையன் வந்து நிறைய சம்பாதிக்கிறாரா, பெருசா சம்பாதிக்கிறாரா, சொந்த வீடு இருக்கா, இதெல்லாம் ரொம்ப தோண்டி துருவி பார்த்துக்கிட்டு இருக்காம ஒழுக்கமா இருக்காரா, படிச்சிருக்காரா, ஃபியூச்சர் அவருக்கு இருக்குதா, ஜாதகப்படி அடுத்து அவருக்கு நல்ல தசை வருதா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஜோதிடப்படி நல்ல தசை வருதுன்னா கண்டிப்பா அவர் சம்பாதிப்பாரு. அதனால நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து ஆராய்ந்து இந்த அற்புதமான திருநாள்ல வந்து நீங்க வரன் பார்க்க வந்திருக்கீங்க. அதுவும் நம்முடைய கல்பனா தகவல் மையம், நம்முடைய கல்பனா மேரேஜ் சென்டர் மூலமா பார்க்க வந்திருக்கீங்க. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான திருநாளா இருக்கிறதுனால இன்னைக்கு வந்திருக்கிற எல்லாருக்குமே
ஒரு மனிதனுக்கு முக்கியமானது கண். இதுல வந்து இருபது ஐ கேம்ப்ன்றது தமிழ்நாட்டிலேயே சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம். இதுதான் நம்ம சமுதாயத்தில் முதல் முறையாக இருபது ஐ கேம்ப் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாத மாதங்களில் தரமான கண்ணாடியும் கிட்டத்தட்ட ஆபரேஷனும் செய்து மற்ற சேவைகள் செய்து வருகிறார். அவருக்கு உங்களின் சார்பாக சாலை அளிக்கப்படுகிறது.
அப்படியே எடுங்க. அண்ணனுக்கு போகிற மெசேஜ் அது? அண்ணனுக்கு போகிற லைவான்னு கேட்டேன். இல்லை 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 இல்லை. ஆ, ரைட் சார்.
ஓகே.
பிஸ்கெட் ஸ்மெல் இல்லை, பட்டாசு.